ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சொன்ன அடுத்த நொடியில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கையில் இருக்கும். இதை சொல்லிக்கொண்டே இருங்க, பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும், மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை இன்றைய பல பேருக்கு அது இருக்குது. பணம் இருந்தால் நம்முடைய பிரச்சனைகளில் முக்கால்வாசி பிரச்சனை முடிஞ்சிரும். கடனால் பிரச்சனை, பைக் லோன் கட்டலேன்னு பிரச்சனை, ஹவுஸ் லோன் கட்டலேன்னு பிரச்சனை, கடன் வாங்கிட்டு திருப்ப செலுத்த முடியாமல் வட்டி கட்ட முடியாமல் இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறீங்க. இல்லை எனக்கு அவசர தேவையாக பணம் வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்க அனைவருமே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப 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 எளிமையான மந்திரம். இதில் ஒரு நேர விரயமோ பொருள் செலவோ பணச்செலவோ எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்து கூட நீங்கள் சொல்லலாம். இப்போ இந்த பதிவை நாங்கள் நைட்டில் பார்த்தோங்கம்மா. ஆனால் நைட்டில் நாம் சொல்லலாமா? இரவு நேரங்களில் நாம் சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். பண தேவைகள், பண நெருக்கடியில் இருப்பவர்கள் அனைவருமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு அவசரமான ஒரு 10,000 எனக்கு தேவை, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. ஒரு 10,000 உங்களுக்கு இப்போ உடனடியாக தேவைப்படும் இல்லைங்களா? அப்போது இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லணும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இதை தாமரை மணியில் சொல்லுவது கூடுதல் சிறப்பை தரும். நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். உங்களுக்கு இதை சொன்ன அடுத்த செகண்டே பணம் எனக்கு கிடைச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா, தாமரை விதைகள், இப்போ தாமரை மணி மாலை, தாமரை மணி விதை இதெல்லாம் விற்கிறாங்க. பூஜா ஸ்டோர் ரூமில் போய் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மணிகளாக வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை மாலையாக வாங்கியிருந்தாலும் சரி, 108 முறை இந்த மந்திரத்தை அந்த தாமரை மணியினால் ஜெபிக்கணும். இப்போ நாங்கள் 108 மாலையாக வாங்கலாமா, மணிகள் மட்டும் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் இந்த மந்திரத்தை ஒரு தடவை சொல்லும்போது அதில் ஒரு தாமரை மணியை எடுத்து வைங்க. மொத்தத்தில் இந்த மந்திரம் நாம் சொல்லும்போது அந்த தாமரை மணி, அந்த தாமரை விதைகள் நம்ம கையில் இருக்கணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயங்க. அதனால் இந்த மந்திரத்தை சொல்லும்போது முடிந்த வரைக்கும் நீங்கள் தாமரை மணி மாலையில் சொல்லும்போது தான் பண வரவுல உங்களுக்கு அதிக அளவு பண வரவு வந்து கிடைக்கும். செல்வ நிலைகள் உயரும். தினமும் சொல்லலாம். இது அவசர தேவைக்கு தான் சொல்லணுமா அப்படின்லாம் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நான் தீபம் ஏற்றிட்டு ஒரு திருநீரை வச்சுட்டு கிளம்புவாங்க அப்படிங்கிறவங்க காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்தாலே போதுமானது. சரிங்க, இப்போ இந்த மந்திரம் என்ன அப்படின்றது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை ஒரு நாளைக்கு நீங்கள் சொல்லணும். அது எந்த நேரம் அப்படிங்கிறது நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இரவு நேரம் தான் வாய்ப்பாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை காலையில் நான் குளிச்சுட்டு எந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு தாம்மா நான் மறு வேலையே பார்ப்பேன் அப்படிங்கிறவங்க அந்த டைமில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். சரி, இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் தரித்ராய விநாசினி அஷ்டலட்சுமி கனகவதி மகாதனம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நீங்க தினமும் 108 முறை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தாங்க இது. இதை வந்து நீங்க பெருசா செலவெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒரு தீபத்தை உங்க பூஜை அறையில ஏத்திட்டு கிழக்கு பக்கமாக நோக்கி உட்கார்ந்து தாமரை மணியை கையில வச்சுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி பாருங்க. நிச்சயமா பாருங்க, பணம் வந்து உங்களுக்கு எப்படா இவங்களுக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு, இவங்க நம்மள மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, இப்போ எப்படி இவங்க இவ்வளவு பெரிய பணக்காரங்களானாங்க, இவ்வளவு பணம் இவங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு 4 பேர் கேட்குற அளவுக்கு உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிக்கொண்டே வரும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ நிலைகள் உயரும். இது வெறும் பணம் மட்டும் கிடையாது, ஆடை ஆபரணங்கள் அனைத்து வகையான ஆடம்பர வாழ்க்கையை வந்து இந்த மந்திரம் தரும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வந்து நீங்க தினமும் 108 முறை சொல்லணும். கவுண்டிங்காக நான் தாமரமணி மாலையை தாங்க எடுத்துக்க சொல்லியிருக்கிறேன். அதனால அதையவே நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த தாமரை மணி விதை வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருள். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருளை நம்ம கையில வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயாரின் மந்திரத்தை நாம 108 முறை உச்சரிக்கும் போது அவளின் கடக்கண் பார்வை நம் மீது பட்டாலே போதும், நாம கோடீஸ்வரன் ஆயிடலாம் இல்லைங்களா? ஆக இதை வந்து நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். கொஞ்சம் சந்தேகமா இருந்தா கூட நீங்க ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இதை வந்து முழு நம்பிக்கையோட எனக்கு பணம் கிடைச்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட சொல்லணும். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மந்திரத்தை வந்து எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கும்போது சொல்லக்கூடாது.
அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லக்கூடாது. குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தாங்க இதை சொல்லணும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் மட்டும்தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்து கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதோட ரூல்ஸ், மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போது சொல்லக்கூடாது, அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லக்கூடாது. சுத்தபத்தமாக தான் நாம் சொல்லணும். ஏன்னா இது மகாலட்சுமி தாயாரின் பண வசிய மந்திரம். இதை நம்ம தினமும் சொல்லும்போது பணம் வசியமாகி நம்மகிட்ட எந்தெந்த வழியிலெல்லாம் நம்மளுக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு இருக்குதோ அந்த வகை எல்லாமே நம்மளுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அதுதான் இதனுடைய பொருள். அதனால் இதை வந்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஆண் பெண் இருவருமே சொல்லலாம். கை மேலே உங்களுக்கு பலன் தரக்கூடியதுங்க. நிச்சயம் நீங்கள் கேட்ட தொகையை அடுத்த நொடியே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.